ஆயரும் மறைசாட்சியுமான புனித அப்போலினாரிசனுடைய நினைவு நாளை இந்த நாளிலே நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். இன்றைய நற்செய்தியின் வழியாக பரிசேயர்கள் எப்படி இயேசுவை கொன்றொழிக்கலாம் என்று சதித்திட்டம் தீட்டுகிற ஒரு நிகழ்வு. எசாயாவினுடைய வார்த்தைகளிலே ஆண்டவர் இயேசு எப்படியெல்லாம் துன்பங்களை தன்னுடைய வாழ்விலே ஏற்றுக்கொள்ளப் போகிறார் என்ற வார்த்தைகளோடு இணைத்து இந்த நற்செய்தி வாசகம் முற்று பெறுகிறது. ஆண்டவர் இயேசு சென்ற இடங்களிலெல்லாம் எல்லா நோயாளர்களுக்கும் குணம் தந்து சென்றார் என்று வாசிக்கின்றோம். இந்த நாளிலே நாம் நினைவு கூர்ந்து செபிக்கின்ற தூய அப்போலினாரிஸ் ஏறக்குறைய 2ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். திரு அவையினுடைய பல்வேறு விதமான நெருக்கடிகள் மத்தியிலே நாட்டு அரசன் மார்க்கஸ் அவுரேலியுஸ் கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவிற்கு நம்பிக்கை விசுவாச சாட்சியத்தால் மக்களை உறுதியூட்டி அவர்களை வலுப்படுத்தி பலப்படுத்தி இயேசுவுக்காக அவர்கள் தங்களுடைய வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்று மக்களுடைய நல்வாழ்வுக்காகவும் திரு அவையின் வளர்ச்சிக்காகவும் உழைத்தவர் இந்த ஆயரும் மறைசாட்சியுமான அப்போலினாரிஸ். இயேசுவுக்காக ரத்தம் சிந்தி உயிர் நீத்தவர். இவருடைய நினைவு நாளில் இன்றைக்கு சனிக்கிழமை அன்னை மரியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். ஆகட்டும் என்று கடவுளுடைய அழைப்புக்கு செவிமடுத்த அன்னை மரியாவை போல நாமும் துன்பங்கள் மத்தியில் எப்படி ஆண்டவர் இயேசு பல்வேறு துன்பங்களையும் தாங்கி தொடர்ந்து தன்னுடைய பணிகளை செய்து கொண்டே சென்றாரோ, அப்படியே மக்களாகிய கடவுளுடைய அன்பு மக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் துன்பங்கள் மத்தியில் தூயவரான இறைவனின் துணையை நாடி அன்னை மரியாவை போல இறை திருவுளத்திற்கு ஆகட்டும் என்று பதில்மொழி தருவோம். மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, எங்களுடைய வாழ்வின் நெருக்கடிகள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் மத்தியில் இன்றைய புனிதர் ஆயரும் மறைசாட்சியுமான புனித அப்போலினாரிஸை போல துன்பங்களை துணிவோடு தாங்கிக் கொள்ள எங்களுக்கு வரம் தாரும் இறைவா. ஆமென்.